பியூர் Meditation ஆல்ஃபா ஸ்டேஜில் ஒரு மெசேஜ் அனுப்புறப்ப அந்த சப்த ரிஷிகள் தான் உலகத்துல ஒவ்வொரு மூலைக்கும் போறாங்க. நம்மளே மாதிரி ஒரு அம்மா வயித்துல பிறந்து இந்த மாதிரி நல்ல கெட்டது நல்லதை அனுபவிச்சு இந்த நிலையை தொட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய படிப்பினை கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படி சமாதி நிலையை தொடலாம். சமாதினா என்னங்கிறது அங்க உணரலாம். அப்படி எண்ணமற்ற நிலை வருமா? வரும். நாலு ரூம்குள்ள இருக்கிறப்பதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய சைத்தான் கே பச்சாக்கே வேலை வரும். அப்போ மைண்டுங்கிறது உங்க இன்னர் வாய்ஸ், இந்த Super conscious mind வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் எங்கே இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, எனக்கு கொடுத்துருக்க டாபிக் வந்து சைக்காலஜி அண்ட் ஸ்பிரிச்சுவல். மேம் தான் அந்த டாபிக் கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான டாபிக். வேற என்ன டாப்பிக்காக இருந்தாலும் ஒரு சின்ன வட்டம் தான். ஆனால் இதில் ஒரு அடிப்படை உளவியல் சைக்காலஜி தெரிஞ்சுட்டு ஆன்மீகத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம போகிற ரூட்டு சரியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நானும் கண்ண மூடி உட்காந்துருக்கேன், இது தியானமா தூக்கமா இல்லை இலூஷன் டெலூஷனில் போயிட்டோமா நமக்கு தெரியாது. பார்க்குறவங்க ஓகே நல்லா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் செக் பண்ணிக்கலாம் நீங்கள். நான் இதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்க எனக்கு ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் தேவைப்படுது. இது அடிப்படையில் நான் டாக்டரேட் சைக்காலஜி படித்தாலும் இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன், ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான் ரொம்ப முக்கியம். எனி டெக்ஸ்ட் புக் பார்க்கலாம், என்ன ஸ்பீச் கேட்டுக்கலாம். ஸோ இது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சார் நல்ல வாய்ப்பு இந்த பன்னெண்டு ஆண்டுகள் கிடைச்சிது. ஆதி குரு சிவன் தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அந்த ஆதி குரு கடுமையான வருஷ கணக்கில் தவத்தில் உட்காந்துருக்கார். கிட்டக்கு யாரும் போக முடியல. ஸோ அவர்கிட்ட வந்து விஷயத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேரும் முயற்சி பண்ணாங்க, யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனா சப்த ரிஷிகள் அவரை நோக்கி உட்காந்துட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இவர்கிட்ட விஷயத்தை வாங்கணும் அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துல கண்ணை திறந்து பாக்குறாரு, யாரா அது உட்காந்துருக்கா அப்படின்னு. இந்த சப்த ரிஷிகள் உட்காந்துருக்காங்க. என்ன வேணும்னு? நான் உங்ககிட்ட தவத்தை கத்துக்கணும். அப்படியா, சரி. அவருக்கு நிறைய டெஸ்ட் வைக்கிறாரு. எல்லாத்துலயும் சூப்பரா நம்ம ஆளுங்க சொல்ல வேணும், நம்ம ரிஷிகள் ஞானிகள் எப்பேற்பட்ட ஆளுகளா இருப்பாங்க. அதை வந்துட்டார். அப்பதான் அவர் எந்த அவதாரம் எடுக்கிறாரு? குரு தட்சணாமூர்த்தி தெக்க நோக்கி உட்கார்றாரு. அந்த பிரீச் அப்படின்னா இந்த மைக்கை பிடிச்சோ இப்படிலாம் பேசல, பியூர் Meditation ஆல்ஃபா ஸ்டேஜில் ஒரு மெசேஜ் அனுப்புறப்ப அந்த சப்த ரிஷிகள் அதை கிராஸ் பண்றாங்க. அங்கதான் ஆரம்பிக்குது ஆன்மீகத்தோட பயணம். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதெல்லாம் சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்கு. அப்ப அவங்க உள் வாங்குறாங்க வாங்குறாங்க. எத்தனை ஆண்டு ஆச்சோ யாருக்கும் தெரியாது. பல ஓகே. அப்ப குரு தட்சிணாமூர்த்தியா அவதாரம் எடுத்து, ஏன்னா சிவனோட ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு மீனிங் இருக்கு. இதுக்கு தவத்துக்கு வந்து அவர் இதை எடுத்து பிரீச் பண்றார். அந்த சப்த ரிஷிகள் தான் உலகத்துல ஒவ்வொரு மூலைக்கும் போறாங்க. இன்னைக்கு எத்தனையோ மதங்கள் அது இதுன்னு அடிச்சுக்கிட்டு ஹெட்டு யாரு? நம்பால் சிவன் தான். எங்க கைலாசத்துல ஆரம்பிச்ச அந்த பாயிண்ட் உலகத்துல ஒவ்வொரு மூலைக்கும் இந்த சப்த ரிஷிகள் தான் போயிருக்காங்க. அடுத்து ஒருத்தர் வர்றார் தென் நோக்கி, அவர் தான் அகத்தியார். ஓகேங்களா? இப்ப உலகம் ஃபுல்லா நீங்க வந்து எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், என்ன சயின்டிஸ்ட், என்ன வேணா பண்ணாலும் கடைசியில ஒரு ஞானம் அப்படின்னு வர்றப்ப அவன் திரும்பி பார்க்குற ஒரே இடம் இந்தியா மட்டும்தான். வேற எங்கேயுமே இங்க கோடி பேர் இருக்காங்க, அங்க ஒரு ஆள் தான் இருக்கான். அதுவும் இங்க இருந்து போன ஆளுங்க தான். ஜீசஸ் எடுத்துங்க, முகமது ப்ராஃபட் எடுத்துங்க, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஆனா இப்ப எங்க வந்திருக்காரு? சவுத்தை நோக்கி அகத்தியர் வராரு. வந்து எங்க வராரு தெரியுங்களா? நம்ம குற்றாலத்துல வந்து உட்கார்றாரு. எப்படி பாருங்க, குற்றாலத்துல உட்கார்ந்து அவரு பண்றாரு. அங்க நிறைய மாணவர்கள் சேர்றாங்க. அதுல பதினெட்டு பேர் அகத்தியரோ சேர்த்தி பதினெட்டு சித்தர்கள் அடிக்கடி நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அவங்க சொல்லாத விஷயம் இல்லை. மருத்துவம், ஞானம், உளவியல், ஞானம் எல்லாத்தையும் எளிமைப்படுத்திட்டாங்க. எளிமை. இன்னும் அந்த புக் இருக்கு, டாக்குமெண்ட் இருக்கு, தேடுனா கிடைக்கும். எதுவுமே ஈஸியா கிடைச்சுன்னா அது வேல்யூ தெரியாது, நீங்க தேடுங்க. அதுக்கு அடுத்து என்னாச்சு, அகத்தியர் வந்து பண்ணாத விஷயம் இல்லை. எங்க உட்காந்துட்டு? குற்றால மலையில உட்காந்து. அவரு அவருக்கு அடுத்த லெவல் யார் வர்றாரு? போகர். அவர் தெரியும், பழனி மலையை இருக்கக்கூடிய அந்த சுவாமியை வந்து நவபாசனத்துல உருவாக்குனாரு. அதுக்கடுத்து கொடைக்கானலே நவபாசனத்துல அவர் உருவாக்குனார். இன்னைக்கும் சயின்ஸ் ஆச்சரியப்படுது, ஒட்டாத ஒரு விஷயத்த அந்த இதை வந்து இது பண்ணி அது மக்கள் நன்மைக்காக. சாமி கும்பிடு அப்படின்னா அது சரியை அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து நீங்க எடுத்தோடனே கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க அப்படின்னா முடியாது, அதை புரிய வைக்கவும் முடியாது. அப்போ ஒரு விஷயத்த எல்லாமே சயின்ஸுங்க நம்ம இதுல இருக்கிறது. பாரு, முத பாரு, அதுக்கு பேர் என்னது? சரியை. அதுக்கு அடுத்து யோசி, கிரியை, யோசிக்கணும், என்ன பண்ணோம், எதை பார்த்தோமே, ஓகே. அடுத்து யோகம், ஞானம். எப்படி பாருங்க, ரொம்ப சிம்பிளா பிரிச்சிரு. இதெல்லாம் நம்ம சித்தர்கள் தான் எளிமைப்படுத்தி இருக்காங்க. அதுக்கடுத்து போகர், அவரு பண்ணாத விஷயங்கள் இல்லை. அதுக்கு அடுத்து வராரு நம்பால் கருவூரார். இந்த கருவூரார் வந்து இந்த பதினெட்டு பேர்ல அவுட்ஸ்டாண்டிங் டிஃப்ரெண்ட் ஒரு எக்ஸப்ஷனல் ஸ்டூடெண்ட். மித்தவங்களுக்கெல்லாம் ரூல்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. கரூராருக்கு நோ ரூல்ஸ். அவர் சொல்லிட்டார், நான் எல்லாத்துக்கும் தான் கொடுப்பேன், யாருக்கு கிடைக்குதோ அது கரெக்டாக தான் அவன் பயன்படுத்துவான் அப்படின்னு அவர் குருவிட்டே அவர் ஃபைட் பண்ணியிருக்காரு. சரி ஓகே, இவனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. எப்பயுமே நிறைய மதங்கள், இந்து மதமே எடுத்துட்டீங்கன்னா வைணவம் சைவம் பிரிக்கிறாங்க. இதுல வந்து சித்தர்கள் எல்லாம் சைவத்துல தான் வருவாங்க நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா. ஆனா கருவூரார் மட்டும் சைவத்தையும் பெருமாளையும் டீல் பண்ணுவாரு, சிவனையும் டீல். இங்க வாயான ஸ்ரீரங்கநாதர் வந்து உட்காருவார், இது உண்மை. இங்க இருந்து நெல்லை நெல்லையப்பர் கோயில் வாயா அப்படின்னா அவர் வந்து உட்காருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனதோட தன்மையை தான் அவர் காட்டுறார். மனசு நினைச்சா அங்க எல்லாமே ஒண்ணுதான். என்ன ஒரு இது, அவர் வாழ்ந்து இருக்கார். இதே கரூர்ல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர். இது எது க புராணம் கிடையாது, ப்ரூஃப். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம்தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். அவர் வந்து இங்க ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி நான் ரிசர்ச் பண்ணதுல அவர் ஜீவ சமாதி கிடையாது, அவர் பஞ்சபூதமா மாறிட்டார். லைட் லைட் பாடி.
அது எப்படி நான் மாறினேன் அப்படிங்கிறது அவர் எழுதியிருக்கார். திருமுறள் பன்னெண்டு ஸ்டெப் சொல்றாருல்ல, இயமம் நியமம் தாரணை பிரத்யாகாரம், அப்புறம் தான் ஞானத்துக்கு வர முடியும். பன்னெண்டு ஸ்டெப்பு எடுத்தோடனே ஞானம்லாம் வர முடியாது. அப்படி யாராவது ஒருத்தர் நடிக்கலாம், ஆனா போட்டு பாத்துரும். அப்புறம் அந்த நிலையில தக்க வைக்கணும். ஞானம் அடைஞ்சிருவாங்க நிறைய பேர். அப்புறம் அந்த பயாலஜிக்கல் நீடு, உணவு, உறக்கம், செக்ஸ், இதுல மாட்டினாங்கன்னா கீழே வந்துருவாங்க. எப்படி பாருங்க, அதுல நிக்கணும். அதான் அந்த, அந்த ஞானத்தோடைய உயர்ந்தபட்ச நிலை. ஸோ கரூரார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரூர்ல பிறந்து, இதுல பாருங்க, நம்ம நினைச்சுக்குவோம் அவர்லாம் என்னங்க, அவர்லாம் அப்படியே பிறவியிலே ஞானி, ஓகே. ஆனா அங்கதான் ஒரு விஷயத்தை புரியப்படுத்துறாரு. அவரும் ஒரு அம்மா வயதுல பத்து மாசம் சுமந்து நார்மலா நார்மலா சிசேரியனோ டெலிவரி ஆகி ஒவ்வொரு வயசை தாண்டி தான் இந்த நிலையா வந்திருக்காங்க. அப்போ அங்கேயே அடிபட்டு போயிருது. அவங்கெல்லாம் வானத்துல இருந்து வரல, நம்மளே மாதிரி ஒரு அம்மா வயித்துல பிறந்து இந்த மாதிரி நல்ல கெட்டது நல்லதான் அனுபவிச்சு இந்த நிலையை தொட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய படிப்பினை கொடுத்துருக்காங்க. இல்லாட்டா ஈஸியா சொல்லிடுறோம்ல, அவருக்கு என்னங்க, அவரு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, நீ பயிற்சி பண்ணு கிடைக்கும். ஸோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ண எத்தனையோ விஷயத்துல கிடைச்சக்கூடிய விஷயங்கள், தஞ்சை பெரிய பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய பெருவுடையார் அப்படின்னு மிக பிரம்மாண்டமான நிறைய பேர் போயிருப்பீங்க. போகாதவங்க கண்டிப்பா போங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ப்ரூஃப். மனித முயற்சியில இப்படி கூட பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு விஷயத்துல பார்க்கலாம். அவர் வந்து ராஜராஜ சோழன் ரிக்வஸ்ட்காக இவர் போய் அந்த அதுக்கு சில ஃபார்மாலிட்டி பண்ணி பண்றாரு. வர்றப்ப பெருமாள்கிட்டையும் சில சித்துக்கள் பண்ணி பண்ணி கரூர் வர்றார். கரூர்ல வந்து ஒரு அப்பயே எல்லாமே நல்லது கெட்டது மக்கள் பேசுவாங்கல்ல, அது கடைசியா அவரை இது பண்றப்ப அவர் பரு பசுபதீஸ்வரன் கோயில், அவருடைய சிவலிங்கம், அந்த பசுபதீஸ்வரன் லிங்கத்திலேயே போய் அப்படியே ஒளியா மாறிட்டாருங்க. அவரு பன்னிரெண்டு திருமுறைகள்ல பன்னிரெண்டு திருமுறை உங்களுக்கு தெரியும், சைவத்துல வந்து ரொம்ப முக்கியமான புக்கு. அது மூணாவதாக இவர் வந்து சிவனை நூத்தி எட்டு சிவதலங்கள் இருக்கு, அதுல பத்து தலங்களுக்கு போய் சிவனை நேரா பார்த்து பேசுறார். அதுல எட்டு லைன் இருக்கு, நாலு லைன் அந்த சிவனை பத்தியும், மீதி நாலு லைன் அந்த இடத்த பத்தி, இப்ப சின்ன கொங்குமண்டு இந்த ரோடு இப்படி இருக்கு அப்படின்னு அதை பத்தி, தமிழை பத்தி நமக்கு ரொம்ப தெரியலனாலும் அதுக்குண்டான தமிழ் பண்ணிட்ட அர்த்தத்தை கேட்டு இந்த பத்து தலங்களுக்கு போய் பார்த்தேன். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஒரு விஷயம். ரொம்ப அற்புதமான, எனக்கு அவரே கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் ஒவ்வொரு தளத்துலையும் காட்டிட்டு வந்தாரு. அதை நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆயிரம் புக்கு போட்டு இதே கரூர் சன்னதியில எல்லாத்துக்கும் இலவசமா கொடுத்தோம். எதுக்குன்னா நம்ம கர்மான்னு சொல்லுவாங்க, தலை எழுத்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா அனுபவிக்கிறதான் உண்மை. ஆனா அதுக்கு சில சித்தர்கள் சிம்பிளிஃபைடு இந்த மாதிரி பவர்ஃபுல் டெம்பிள்ஸ், மிகப்பெரிய டெம்பிள்ஸ் எடுத்து பாருங்க, அங்க ஒரு சித்தர் ஜீவ சமாதி இருக்கும், அங்கதான் பிரம்மாண்டம். எனி பழனி, திருப்பதி, சிதம்பரம், ஆஹ் மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாத்தையும் எடுத்துங்க, கரூரார். ஸோ எதுக்குன்னா அந்த இடத்துலதான் அது உயிர்ப்பிச்சு ஆயிரம் ஆயிரம் வருஷம் மக்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்கே மெடிடேஷனே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இங்க Meditation பண்ணா நல்லா தான் வரும். இன்னும் இந்த மாதிரி பவர்ஃபுல் எனர்ஜி சென்டருக்கு போய் பண்றப்ப நீங்க அப்படி சமாதி நிலையை தொடலாம். சமாதினா என்னங்கிறது அங்க உணரலாம். அப்படி எண்ணமற்ற நிலை வருமா? வரும். அதெல்லாம் இப்படி ஒரு புண்ணிய பூமியில நம்ம எல்லாம் அசம்பிளா இருக்கிறதுக்கு சார் மீண்டும் உங்களுக்கும் உங்க நான் துணையாக இருக்க நிறைய தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த கருவூராரோட மகிமை இப்போ அவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா, அவர் பஞ்சபூதமா இருக்காரு அப்படின்னா இன்னும் அவர் பக்கத்துல தான் உட்காந்துருக்காரு. இங்க எல்லாம் உங்க பக்கத்துல தான் இருக்கார். ஏன்னா அவர் பிளெஸிங்ஸ் இருக்கு. எந்த ஃபார்மாலிட்டி இல்லைங்க. நான் நிறைய ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட. அந்த பத்து கோயிலுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் வந்து மூட நம்பிக்கைலாம் போதிக்கல. ஏன்னா நான் என்னுடைய personal experience thousand and thousand பீப்புளுக்கு அங்கெல்லாம் போய் வாய்ப்பு கிடைச்சா Meditation பண்ணுங்க, குரூப்பாக போயிட்டு வாங்க. அங்கே அவர் எழுதுனது அப்படியே அந்த அந்த ரோடு எப்படி இருக்கு, இந்த மண்டபம் எப்படி இருக்கு, அப்படி இருக்குங்க. என்ன ஒரு ஆச்சரியம். இதுக்கு அடுத்த புக்கு நான் இந்த ஆண்டுகளை வெளியிடுவேன். அந்த ஆண்டுல பார்த்து அந்த புக்கில் என்ன இருக்க போகுதுன்னா, அந்த கோயிலுக்கும் அவர் சொன்ன பிளானட்டுக்கும் கனெக்ஷனை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு ஒரு பிளானட் இருக்குன்னு தெரியும். அதோட தாக்கம் இருந்தா ஒரு சில விஷயம் நடக்கு. நான் நான் வந்து ஜோசியை வந்து பொய்ன்னு தான் சொல்லுவேன், ஓகேங்களா? நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா அது அது ஒரு சயின்ஸ் தான். இன்னைக்கு சொல் கரெக்டாக பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. சித்தர்களோட முடிஞ்சு போச்சு. அதை மாத்துறதுக்கு ஒரே ஒரு விஷயம் Meditation தான். எப்படி பாருங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்போம். இப்ப நான் ஒரு பதினெட்டு ஆண்டுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி ஒரு Meditation கிளாஸ் நான் ஏன் வந்தேன்னா, தலைக்கு மேல கடன் கடன் பிரச்சனை, எங்க போனாலும் நம்ம மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, நோய், இதெல்லாம் போக்குறது ஒரு எளிய ஒரு பேக்கேஜ் கிடைக்குமான்னு தேடுறப்ப இந்த மாதிரி ஆக்சிடென்டா என்னைய ஒரு குரு இழுத்தார். பாப்பா வந்து என்னை டெஸ்ட் பண்ணுன்னு ஒரு டெஸ்ட் பண்ண ஒருத்தர் கூட்டிட்டு போனார், பத்ரிஜி மாதிரி. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான குருமார்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இப்பயும் இருப்பாங்க, வருவாங்க, லட்ச லட்சமா வந்துட்டு தான் இருப்பாங்க. ஒருத்தர் போனா ஒருத்தர் வந்துருவாருங்க. அப்புறம் ஒரு குரு வேணும் நமக்கு, நம்ம கூட்டிட்டு போறதுக்கு. அப்புறம் நாமளே குருன்னு ஒரு கட்டத்துல நம்ம புரிஞ்சிருவோம். ஆனா நீங்க சொல்ற ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மாஸ்டர் ஜி மாஸ்டர் ஜின்னு ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறப்ப அட்வான்ஸாவே உங்களுக்கு உங்க இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு, ஐயா நீயே குரு புரிஞ்சுக்க, நீயே குரு, நீயே குரு அப்படின்னு. ஸோ கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஜி. ஏன்னா இப்ப நாங்க ஒரு குருனா குரு சீடர்னா அதெல்லாம் இல்லை, இங்க சீடரே கிடையாது, எல்லாரும் குரு தான். அது உண்மை. கடைசியில குரு நீங்க தான் அப்படிங்கிறது தெரியறதுக்கு கொஞ்சம் தூரம் போகணும்ல. எடுத்தோடனே ஒரு குழந்தை பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா எடுத்து நடந்து பேசிடுமா? ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு குழந்தை அழுகணுமா? அழுதாதான் நார்மலா. ஒரு லேட் ஆச்சு கண்டிப்பா அந்த குழந்தைக்கு ப்ராப்ளம்னு அர்த்தமா? இது பாருங்க, மாடர்ன் சயின்ஸ் எளிமைப்படுத்திருச்சு. இதுக்காக நீங்க பீடியாட்ரிஷியன் டாக்டர் மாதிரி ஆகணும் அவசியமே இல்லை. ஒரு செக்லிஸ்ட், அஞ்சு நிமிஷத்துல ஒரு குழந்தை அழுகணும், மூணு மாசத்துல தலை நிக்கணும், ஆறு மாசத்துல உட்காரணும், ஒரு வருஷத்துல நடக்கணும், ரெண்டு வயசுல பேசணும். இதுவே எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்பயே டெவலப்மெண்டல் டிலே அப்படின்னு ஆச்சுன்னா உங்க குடும்ப மருத்துவர் அல்லது டாக்டர் மாதிரி பீடியாட்ரிஷியனை பார்த்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப எங்க சைக்காலஜில தெளிவா போட்டுச்சு, இந்த மாதிரி டிலே ஆச்சா கண்டிப்பா அந்த குழந்தைக்கு டெவலப்மெண்டல் டிலே, மென்டல் ரிட்டார்டேஷன் தான் சொல்லிடுச்சு. இதுக்காக நீங்க ஐக்யூ டெஸ்ட் எடுக்க தேவையில்லை, ஸ்கேன் பண்ண தேவையில்லை. எங்கிட்ட வர்றப்ப பத்து வயசு தாண்டிடுது. இதெல்லாம் நம்ம ஹிஸ்டரியில கேட்குறப்ப ஆமா சார் அப்படிலாம் இருந்துச்சு, உங்க அப்பா கூட போக போக நடந்துட்டாரு, அவரு அஞ்சு வயசு மேலதான் பேசினாரு, திருநாவுக்கரசர் அப்படின்னு என்னென்னமோ எடுத்து விடுவாங்க.
ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு ஒரு பார்த்து பேசணும். இல்லைன்னா அவங்க என்ன என் குழந்தை நீங்க அப்படி சொல்றீங்களா அப்படின்னு வந்துருவாங்க. ஸோ இதை புரிய வைக்கணும் கவுன்சிலிங். அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு செக்லிஸ்ட் இருக்கு இந்த மாதிரி. இப்ப ஆன்மீகம்னு வர்றப்ப இந்த கரூராரை பத்தி தெரிஞ்சுக்காம இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு மனிதர் மனிதனா பிறந்து சித்தனாகி பஞ்சபூதமா எப்படி மாறினேன் அப்படிங்கிறது ஊரு கரூர். எப்படி பாருங்க, எப்பேற்பட்ட இடத்துல வந்து உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்காரு. யாரு கொண்டு வந்தா? சார்ஜாத் பத்ரிஜி குருஜி தான். ஸோ அதான் உங்களை கொண்டு போறார் இப்படி டிராவல். ஸோ மித்த ஃபங்க்ஷனுக்கு போகாம இந்த ஃபங்க்ஷனில் ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்ன பின்ன பார்த்துருக்க மாட்டோம். ஆனா ஏதோ ஒரு சோல்மேட், இதுதான் சோல்மேட். இதுல எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, நான் வேலை செய்றேன் நீ வேலை செய்ய, அப்படி ஒரு ரிசப்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி யாரும் கூப்பிடலாம் நான் போய் உட்காருவேன். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் தேடி போவேன். அது ஆராய்ச்சி பண்ணல, அந்த டிவைன் ஜோனோட நம்ம கனெக்ட் பண்றதுக்கு. தனியா உட்காந்து பண்றது வேற. இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை, கூட்டு வேற லெவலுங்க, மலையே கொண்டு வந்துடலாம் நம்ம. இப்ப இப்ப நீங்க பத்து நிமிஷம் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிற முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் பண்ணேன், எத்தனை பேர் தூங்கணும், எத்தனை பேர் Meditation பண்ணணும். ஆனா அது மிகச்சிறந்த ஒரு விஷயங்க. நானே எங்கேயாவது கிளாஸ் எடுக்க போறேன், பத்து நிமிஷம் கண்ணை மூடுங்க, ஏன்னா தூங்குறவங்க தூங்கி முடிச்சிருங்க. பேசுறது நம்ம, ஏன்னா ஆயிரம் புக்கு விஷயத்தை இதை ஒரு அரை மணி நேரத்துல கொடுக்க போறோம். எவ்வளவு பெரிய வாய்ப்பு. நம்ம அவங்க ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு அக்கடான்னு உட்காந்துருக்க, இப்ப பேச பேச ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே மூளை டை டவுன் ஆயிரும். யாராக இருந்தாலும் அரை மணி நேரம் தான், எப்பேற்பட்ட சித்தரே வந்தாலும். அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும், அந்த கைத்தட்ட வைக்கணும். இதெல்லாம் நம்ம உளவியலாக பண்றீங்க, சூப்பர். அப்போ என்ன அது, Meditation பண்றவங்க பண்ணலாம், தூங்குறவங்க தூங்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே தூங்கிட்டா போச்சு, எந்திரிக்கிறப்ப டயர்டாயிருவோம். அது தூக்கம். இது தூக்கத்தில் விழிப்பு நிலை, that is meditation. எப்படி பாருங்க வித்தியாசம், உளவியல் அற்புதமா சொல்லியிருக்கு. ஓகே, ஸோ இப்போ கரூராறு பற்றி சொல்லிட்டேன். அப்பேற்பட்ட மண்ணுக்கு வந்து இப்போ உட்கார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், முன்னோர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ உளவியலுக்கு வந்துடலாம். ஸோ உளவியல்னா என்ன அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். எல்லாத்துக்குமே உளவியல் தெரியும். ஆனா அடுத்தவங்களை பார்த்து சொல்லிடுவோம், நம்மளை பார்க்கவே மாட்டோம். கண்ணாடியில பார்த்து மேக்கப் மட்டும் போடுவோம், அவ்வளவுதான். ஆனா இன்னர் நம்ம மனசை நம்ம பார்க்க மாட்டோம். மேடம் சொன்ன மாதிரி தான் அது சைக்காலஜியில் தெளிவாக இருக்கு. பத்ரிஜி நீங்க சைக்காலஜிலாம் படிக்க வேண்டாம், எல்லாமே கொடுத்துருக்காரு. அதான் ஆன்மீகங்கிறது ஒரு கம்ப்ளீட் லைஃப், ஒரு குவாலிட்டி லைஃப் ஸ்டைல் தான் என்னது ஆன்மீகம். நான் வச்சுங்க ரொம்ப சிம்பிளா ஒரே லைன்ல என்ன ஆன்மீகம்னா என்ன, காவி வேட்டி சட்டை போட்டு பட்டை அடிச்சு ருத்ராஜ், அதெல்லாம் அவங்கவுங்க அந்த வே. எத்தனையோ ஆறுகள் இருக்கு, கடைசியில் எங்க போய் சேருது? கடல்ல போய் தான் சேருது. அது மாதிரி நிறைய வழிகள் இருக்கு. எந்த வழி உங்களுக்கு ஈஸியா இருக்கு அந்த வழியில போங்க. ஸோ ஆன்மீகங்கிறது குவாலிட்டி லைஃப் ஸ்டைல். இந்த மேடையில் மட்டும் இல்லை, ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டு நீங்க விழிப்புணர்வுடன் இருக்கிறது தான் ஆன்மீகங்க. அவ்வளவுதான், முழு விழிப்புணர்வு.
குவாலிட்டி லைஃப் ஸ்டைல் மற்றவங்க முன்னாடி அங்கிட்டு போனால் முடிஞ்சு போச்சு. அப்போ என்னன்னா கேமரா இப்படி இல்லை, இப்படி வச்சுக்கணும். நாலு ரூம்குள்ள இருக்கிறப்ப தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய சைத்தான் கே பச்சாக்கே வேலை வரும். அப்போ யோசிக்கணும், இதுதான் நீ, இதை நீ பார்த்துக்க, அவ்வளோதான். இதுக்காக உட்காந்து ரொம்பலாம் ஃபைட் பண்ண, மைண்டோட ஃபைட் பண்ணி ஜெயிக்கலாம் முடியாது. மைண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். அவனுக்கு மேலே பெஸ்ட் ஃப்ரெண்டு எவனுமே கிடையாது. அதை மட்டும் நான் அப்போ மைண்டுங்கிறது உங்கள் இன்னர் வாய்ஸ், அது சொல்லு உங்களுக்கு கரெக்டாக. ஃபர்ஸ்ட் தடவை உங்களை அலாட் பண்ணும், ரெண்டாவது தடவை டீல் பேசிடும், அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சிருவீங்க. ரைட்டா? இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, மோஸ்ட்லி கோயில் போயிருப்பீங்க. நான் ஏன் கோயிலில் சொல்றேன்னா, இது ஸ்பிரிச்சுவலோட அந்த Meditation கனெக்ட் ஆகுது, அதுக்காக தான் ஒரு ஈஸியாக புரியுக்கா. அங்கே உள்ளே போன ரைட் சைடு காலபைரவர் இருக்கார். காலபைரவர் நிற்கிறார், ரொம்ப காலத்தை கடந்தவர். அவரும் Meditation ல உள்ள போயிட்டீங்கன்னா நீங்க பத்து நிமிஷம் உட்காந்துருக்கீங்களா, ரெண்டு மணி நேரத்துல உட்காந்துருக்கீங்களா கண்டிப்பா தெரியாது. நீங்க போக போக அதை நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க நானும் சொல்றேன், நீங்க யார் யார் எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க நீங்க சொல்ல வேணாம், நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்படி காலத்தை கடந்தவர் தான் காலபைரவர். அப்பா எட்டு திசை காலமே இல்லை. இன்னைக்கு டைம் மிஷின்லாம் என்னென்னமோ படம்லாம் வந்துட்டு இருக்கு, அது அவர் தான். அவர் ஒரு அனிமல் வச்சிருப்பார். என்ன அனிமல் தெரியுமா? நாய் வச்சிருக்காரு. அது முன்னாடி வச்சிருக்காரா, பின்னாடி வச்சிருக்காரா, லெஃப்ட்ல வச்சிருக்காரா, ரைட்ல வச்சிருக்காரா, தலையில டவுட். ஏன்னா அப்ப கேட்ட பின்னாடி தான் ஆமா சார் ஏதோ ஒண்ணு வச்சிருந்தாரு, அது முன்னாடியா பின்னாடியா அப்புறம் திங்க் பண்ணுவோம். நிறைய விஷயம் இந்த பெர்செப்ஷன் சொல்லுவோம் பாத்தீங்களா. இப்ப கண்ணை மூடி கண்ணை மூடி இந்த ரூம்ல இந்த ஃப்ளோர் என்ன கலரு அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தா நிறைய பேர் தெரியாது. இப்படி இருக்குமோ, கண்ணை மூணாலும் நிறைய பேருக்கு இருட்டாதான் தெரியும். ஸோ காலபைரவர் நாய் வச்சிருக்கார். எங்க வச்சிருக்காரு? காலுக்கு பின்னாடி. கரெக்ட். இது ஒரு Meditation ஓட சிம்பிள்ங்க. அப்படின்னா நாம வந்து மனசு தான் டாக்கு. இது பாருங்க, நமக்கு ஒரு அங்க ஒரு சிம்பிள் கொடுக்குறாரு. அப்ப எடுத்தோன்னே என்ன ஆயிரும், டாக் வந்து கேட்ச்னு சொன்னப்படி டாக்கு நகரணும். ஆனா இப்ப நம்ம மைண்டு கேட்ச் ஆயிருது. அப்புறம் போய் அடாடா இப்ப நினைக்கிறேன் நமக்கு பிடிச்சமான ஃபுட்டு இருக்கு, அது பார்க்கக்கூடிய அது ஒரு விஷயத்து இருக்கு, பார்த்தோன்னே பிடிச்சிருது. அப்ப நாய் ஓடிடுச்சு, பின்னாடியே நம்ம ஓடும். இப்படிதான் வாழ்க்கை ஃபுல்லா நாய் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? ஒவ்வொரு தடவையும் சொல்றோம், மனசே நாய் உட்காரு, ஆனா எங்க ஓடிடுதே சொல்றோம். சார் சொல்றலாம் ஈஸி சார், ஓடிடுதே. இப்படிங்கிறதுக்குள்ள நான் இப்ப சென்னை போயிட்டேன், இப்ப இருக்குள்ள எல்லா வேலையும் விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைச்சிட்டோம்னா டாக் உங்க வீட்டுக்கு போயிடுச்சு, அங்க போயிடுச்சு. அடடா இன்னைக்கு இந்த வேலை கெட்டு போச்சே, முடிஞ்சு போச்சு. நீங்க சொல்லணும், ஆஹா உட்காரு, ப்ரெசன்ட். நல்லா புரிஞ்சுங்க, எங்க இருக்கணும்? ப்ரெசண்ட்டுக்கு வந்துடணும். இது ஆன்மீகம் சரி உளவியலும் சரி, ப்ரெசன்ட் டென்ஸுக்கு வர ட்ரை பண்ணணும், அதுதான் ஆன்மீகம். ஆனா மனசோட தன்மை என்ன? ஒண்ணு ஃபாஸ்ட். நேத்து போட்டாங்க டிஃபனு, ஏதோ பரவாயில்ல, தூங்கவே முடியல, கொசுக்கடி போதா. இது இயற்கை, நல்லா புரிஞ்சுங்க. அப்படி அது அப்நார்மல் கிடையாது. இந்த மைண்டோட சிம்பிளே சைக்காலஜில சர்க்கிளா போட்டு வச்சிருக்காங்க உலகம் ஃபுல்லா. சூப்பர் அந்த டிசைன். ஏன்னா மனசு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொன்னாருன்னா சூப்பர் கதை.
நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அது ஓடிட்டு தான் இருக்கும். இந்த உயிர் இருக்கிற வரையும் ஓடும். கோமா ஸ்டேஜில் கூட பிக்கி பிக்கின்னு ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அப்படின்னா மைண்ட் அங்கே இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எப்படி பாருங்க, அடுத்து என்ன ஆயிரும், ஃபியூச்சர் டென்ஸ் போயிடும். நாளைக்கு என்னென்ன ஒர்க் இருக்கு, நாளைக்கு அதை ஜமாளிக்கணும், இதை ஜமாளிக்கணும், இதெல்லாம் நார்மல். ஓகேங்களா? இது ரெண்டு நிலைக்கும் மனசு போயிட்டு போயிட்டு வரும். ஆனால் ஒன்லி திங் is, நான் இங்கே உட்காந்துருக்கேன், இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய தாட் என் தலை மேலே உட்காந்து உங்களுக்கு பிரபஞ்சத்திலேருந்து நம்ம வாங்கி வச்ச விஷயம் அதுக்கு மேலே எடுத்து கொடுக்கும். அதுவே அதுக்குள்ளே கனெக்ட் ஆயிட்டா இந்த Super conscious mind வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.